அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் doctor Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். நம்ம வாழ்க்கையில ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு லட்சியம் இருக்கும். இந்த உடல் எடை அதிகமா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான் இருக்கும். என்ன தெரியுங்களா அது? என்ன பண்ணியாவது எப்படியாவது இந்த உடல் எடையை கம்மி பண்ணிடணும், அது மட்டும் தாங்க. அதை கம்மி பண்ற வரைக்கும் அவங்களோட மனதிலையும் இல்ல லட்சியத்திலையும் வேற எதுலையும் அவங்களுக்கு நினைப்பே வந்து இருக்காது. இந்த மாதிரி உடல் எடை அதிகமா இருக்கிறதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்குங்க. முதல் காரணம், நம்ம உடல்ல தேவையான அளவுக்கு செயல்பாடுகள், இயக்கங்கள் இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது, அளவுக்கு மீறிய உணவுப் பொருட்கள், அதனால வரக்கூடிய அளவுக்கு மீறிய சத்துக்கள். இந்த மாதிரி உடல் எடை அதிகமா இருக்கு அப்படிங்கறதால நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உதாரணமா சர்க்கரை வியாதி, இருதய பிரச்சனை, ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மனம் சார்ந்த உள்ள பிரச்சனைகளும் நிறைய வருது. இந்த மாதிரி உடல் எடை அதிகமா இருக்கும் பொழுது அது நம்மளோட பற்களையும் ஈறுகளையும் கூட பாதிக்குது. என்ன டாக்டர், வெயிட் அதிகமா இருக்கிறதுக்கும் நம்மளோட பற்களுக்கும் ஈறுகளுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? நிச்சயமா இருக்குங்க. உடல் எடை அதிகரிக்கும் போது அது நம்மளோட பற்களையும் ஈறுகளையும் கூட பாதிக்குது. எந்தெந்த விதத்துலலாம் அது நம்ம பற்களையும் ஈறுகளையும் பாதிக்குது, அந்த மாதிரி பாதிக்கும் போது நம்ம அதை எப்படி சரி பண்றது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உடல் எடை அதிகமா இருக்கும் பொழுது அது நம்ம பற்களையும் ஈறுகளையும் மூன்று விதத்துல பாதிக்குது. முதலாவது, நம்ம உடல்ல உடல் எடை அதிகரிக்கும் பொழுது அனைத்து பகுதிகளிலுமே கொழுப்புகள் படிய ஆரம்பிக்குது. இதே மாதிரி நாக்கு மேலையும் அளவுக்கு அதிகமா கொழுப்புகள் படியுது. இதனால நாக்கோட அளவு பெரியதாகுது. நாக்கோட அளவு பெரியதாகும் போது அதிகப்படியான அழுத்தங்களை நம்ம பற்கள் மேல அது தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதனால பற்கள் நகர ஆரம்பிக்குது, பற்களுக்கு நடுவுல இடைவெளிகள் வருது, பற்கள் எத்து பற்களா மாறவும் ஆரம்பிக்குது. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும் பொழுது பற்கள் பலவீனமாகி ஆடவும் ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லைங்க, நாக்கோட அளவு பெரியதாகும் பொழுது நம்ம தூங்கும் பொழுது அது நம்மளோட மூச்சு குழலை போய் மறைக்குது. இதனால தூங்கும் பொழுது குரட்டை வர்ற பழக்கம் கூட வர ஆரம்பிக்குது. இதுக்கு பேர் தான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது, உடல் எடை அளவுக்கு அதிகமா அதிகரிக்கும் பொழுது நம்மளோட வயிற்று பகுதிகளையும் நிறைய கொழுப்புகள் சேருது. இதனால நிறைய ஹார்மோன் மாறுதல்கள் ஏற்படுது. இதனால ரொம்ப சின்ன வயசுலயே சர்க்கரை வியாதியும் வருது. சர்க்கரை வியாதி வரும் பொழுது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது. இதனால ஈறுகள்ல பிரச்சனை வருது. ஈறுகள்ல பிரச்சனைனா நம்ம பிரஷ் பண்ணும் போது ஈறுகள்ல இருந்து ரத்தம் வர்றது, ஈறுகள் சிவந்து போறது, ஈறுகள்ல அடிக்கடி வீக்கமாகிறது, பற்களை சுத்தி நிறைய காரைகள் படிகிறது. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும் பொழுது ஈறுகள் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எலும்புகளுக்கு போகுது. இதனால எலும்புகள் கரைஞ்சி பற்கள் ஆடவும் ஆரம்பிக்குது. மூன்றாவது, விட்டமின் டி அளவு குறைதல். விட்டமின் டியோட அளவு குறையும் பொழுது நம்ம எலும்போட சத்து வந்து குறைய ஆரம்பிக்குது. எலும்பு நல்லா உறுதியா இருக்கு அப்படின்னாதான் அது நம்ம பற்களை ஸ்ட்ராங்கா புடிச்சு வச்சிருக்கும். எலும்போட அளவு குறையும் பொழுது பற்களும் பலவீனமாகி நகர ஆரம்பிக்குது.
அதனால நண்பர்களே, இந்த அளவுக்கு அதிகமான உடல் எடையினால பற்கள் நகர ஆரம்பிக்குது, பற்களுக்கு நடுவுல இடைவெளிகள் வர ஆரம்பிக்குது, பற்கள் எத்து பற்களை வெளியில தூக்கிட்டு வருது, ஈறுகள்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, பற்கள் நகர்ந்து ஆடவும் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா உடல் எடை அதிகரிக்கிறதால இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம என்ன சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிறத மருத்துவர் நந்தினி இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க.
நம்மளுடைய உடல் எடை அதிகரிக்கிறதுனால பற்களை பாதிக்கப்படுற ஐந்து வகையான பிரச்சனைகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நம்ம கிளிப் சிகிச்சை பண்ணக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனை. இந்த உடல் எடை அதிகரிக்கிறதுனால கிளிப் சிகிச்சைக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்க்க போறோம். கிளிப் சிகிச்சைக்கு அப்புறம் திரும்பி நம்ம பற்கள்ல இடைவெளி வருதுன்னா இது ஒரு முக்கியமான பிரச்சனைங்க. பல வகைகள் காரணங்கள் இருந்தாலும் இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடல் எடை அதிகரிக்கிறது. இவங்களுக்கும் கிளிப் சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு இவங்க முன்பற்களை கேப் வர ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு வருஷத்துல அதிகமா இவங்க உடல் எடை அதிகரிக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் மூலமா முன்பற்கள் இடைவெளியை சரி பண்ணிருக்கோம். சிகிச்சை பண்ணக்கப்புறம் இவங்க உடல் எடையை குறைக்கலன்னா இடைவெளி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவதா நம்ம உடல் எடை அதிகரிக்கிறதுனால ஈறு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னா நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம தைராய்டு ப்ராப்ளமும் இருக்கு. இவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுனால ஈறு பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இந்த ஈறு பிரச்சனையால ஈறுகள் பலம் அடைந்து ஈறுகள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. இவங்களுக்கு நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட்டை அட்வைஸ் பண்ணிருக்கோம். அதாவது லேசர் ஈறு சிகிச்சை. இந்த லேசர் ஈறு சிகிச்சை மூலமா இவங்களோட ஈறுகளை பலப்படுத்திருக்கோம். மூன்றாவதா நம்ம உடம்புல அதிகமா எடை போட போட நமக்கு முன்பற்கள் இடையே இடைவெளி வர ஆரம்பிக்குதுங்க. இவங்களுக்கும் அது போலதாங்க, அவங்க ஓவரா வெயிட் போட போட அவங்க முன்பற்கள்ல இடைவெளி வர ஆரம்பிக்குது. இவங்களுக்கு நம்ம கிளிப் சிகிச்சை செய்யும். எட்டு மாதங்கள் பிறகு கிளிப் சிகிச்சை மூலமா அவங்க முன்பற்கள் இடைவெளியை சரி பண்ணிருக்கோம். சிகிச்சை முடிஞ்ச உடனே அவங்க உடல் எடையை குறைக்கவே ஆரம்பிச்சுட்டாங்க. நான்காவதா உடல் எடை அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். இவங்களுக்கு நூறு கிலோ மேல உடல் எடை அதிகரிக்குது இவங்களோட இருபத்தெட்டு வயதிலே. இதுக்கு முக்கியமான காரணம் கோவிட் டைம், அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டுல இருந்தே வேலை செய்யறதுனால உடல் எடை அதிகரிக்குது டாக்டர் சொன்னாங்க. இவங்களுடைய உடல் எடை அதிகரிக்கிறதுனால ஈறு பிரச்சனை வந்து கீழ் முன்பற்கள் எல்லாம் முன்னாடி வர ஆரம்பிக்குது. பற்கள் இடையே இடைவெளி வந்து பற்கள் எல்லாமே ஆட ஆரம்பிக்குதுங்க. இவங்களுடைய கீழ் முன்பற்களை எடுத்துட்டு ரெண்டு இம்ப்ளான்ட்டை நம்ம பொருத்தி இவங்களுக்கு பல் கட்டினோம். ஐந்தாவதா உடல் எடை அதிகரிக்கிறதுனால முழு பற்களையும் இழக்கிற பிரச்சனையை நம்ம பார்க்க போறோம். இவங்களுடைய பற்கள் எல்லாம் நல்லாதான் இருந்துச்சுங்க. நான்குல இருந்து ஐந்து வருடங்கள் கழிச்சு இவங்களுடைய உணவு வழக்கங்கள் மாற ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட இருபது கிலோ மேல இவங்க உடல் எடை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாம கூடவே சுகர் பிரச்சனையும் இவங்களுக்கு இருக்குங்க. இதனால இவங்களுக்கு ஈறு பிரச்சனையால பாதிக்கப்பட்டு ஈறுகள் பலமடைதல், ஈறுகள் இருந்து ரத்தம் வருதல், பற்களை சுத்தி இருக்க எலும்புகள் கரைதல், இது போல பிரச்சனையை சந்திச்சு அவங்க ஈர் பற்கள் எல்லாமே ஆட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் முழு பற்களையும் எடுத்துட்டு பிக்சடா கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்திருந்தாங்க.
இவங்களுக்கு ஐந்து நாட்கள்ல முழு பற்களையும் எடுத்துட்டு பிக்சடா பற்களும் கட்டணுங்க. பற்கள் கட்டினக்கு அப்புறம் இவங்க உடல் எடையை குறைச்சிட்டாங்கன்னா இவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது.
அதனால நண்பர்களே, உடல் எடையை எப்பொழுதும் சரியான ஒரு அளவுல நம்ம பராமரிக்கிறோம். இது நம்மளோட உடலுக்கும் மனதுக்கும் மட்டும் இல்லாம பற்களுக்கும் ஈறுகளுக்கும் கூட ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் கீப் ஸ்மைலிங்.